வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம ஜேவி உலகத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வெயிட் லாஸ் கஞ்சி premix செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வச்சு எப்படி கஞ்சி செய்யலான்னு தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கிட்டு ஒரு நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு இது ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம premix ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லா நிறையாவே அள்ளி போடுங்க. போட்டுட்டு லைட்டாக ஒரு வயர் விஸ்க் வச்சு கட் கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு உப்பு போடணும்னா கல் உப்பு போடணும்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்து உப்பு தூள் உப்பு தான் சேர்க்க போகிறேன், அதனால் லாஸ்ட்டு சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா இப்போ வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் இதில் வந்து அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இது இப்போ தண்ணியாக இருக்கும். நமக்கு வெந்து வரும்போது நம்ம நார்மலாக அரிசி கஞ்சி வைக்கிற மாதிரி தான் கட்டியாகி வந்துடும். அது வரைக்கும் நல்லா இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இதில் வந்து கொள்ளு, பார்லி, கருப்பு கவுனி, பாசிப்பருப்பு, சீரகம், ஓமம் எல்லாமே சேர்த்துருக்கோம். பெருங்காயம், அதுக்கப்புறம் மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெயிட் லாஸ் ஆகும்போது தெம்பாகவும் இருக்கும் கண்டிப்பாக. வெறுமனே குடிக்கிறதுக்கு இதிலே நீங்கள் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து குடிக்கும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பொங்கி பொங்கி கொஞ்சம் வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த நேரம் சிம்மில் வச்சுட்டு இப்படி கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். வெந்து நல்லா திக்காகி வரும். நான் காமிக்கிறேன். இப்போ வந்து தண்ணியாக இருக்குது. நம்ம கஞ்சி ரெடி ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தளபளன்னு கொ திக்காகி வந்துடும். இது எப்படி வெந்துச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு லைட்டாக நீங்கள் எடுத்து அந்த கருப்பு கவுனி இருக்கு இல்லையா, நம்ம குருணையாக தான் உடச்சிருக்கோம். அதனால் ஒன்று ஒன்று அந்த லேசாக இருக்கிற மாதிரி அந்த குருணை தெரியும். அதை எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து அது ஆல்ரெடி வெந்துருச்சு. இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பெல்லாம் நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து முதல்ல எனக்கு கஞ்சிலேயும் கல் உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் தூள் உப்பு சேர்க்கறதுனால கஞ்சி வெந்த பிறகு நம்ம போட்டிருக்க பூண்டெல்லாம் வெந்திருக்கும். தூள் உப்பு வந்து நான் இப்போ சேர்த்துக்கிடுறேன். இந்த உப்பு தான் நான் போட போகிறேன். வேறு நார்மல் உப்பு நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கஞ்சி தலப்பல தலப்பலன்னு கொதிச்சிருச்சு, வெந்து வந்துருச்சு. இதுக்கு வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. உப்பு மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். இந்த premix நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையில் வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னா ஸ்கூலுக்கெலாம் பிள்ளைங்களை அனுப்பிட்டு கூட நமக்குன்னு இதை செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். லேடிஸ்க்கு வந்து இது உண்மையிலேயே அவ்வளோ நல்லது. வெயிட் லாஸ்க்கு பசிக்கவும் பசிக்காது ரொம்ப நேரத்துக்கு. அதனால் தாராளமாக இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா எனர்ஜியாகவும் இருக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி premix வேணும்னா நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கலாம். இதை வந்து நான் எப்படி இப்போ சாப்பிட்ணுங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு லைட்டாக ஆற வச்சுக்கோங்க. நான் தயிர் வந்து கடை தயிர் தான் எடுத்திருக்கேன். இந்த தயிருக்கு இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம கிண்டி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு நான் சைடிஷ் பார்த்திங்கன்னா வத்தல் தான் வச்சுருக்கேன். இதை இப்படி தான் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் தண்ணியாக வேணாலும் நீங்கள் தண்ணியாக வச்சுக்கிடலாம். எல்லா வத்தலும் இது நம்ம வீட்டில் செஞ்ச வத்தல் தான். அதனால் எல்லா வத்தலும் வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.